Dragon படம் டுவெண்ட்டி ஃபோர் டேஸில் தமிழகத்தில் seventy seven point seven crore வசூல் பண்ணியிருக்கு. ஓவர்சீஸில் தேர்ட்டி டூ க்ரோர் வசூல் பண்ணியிருக்கு. ஆந்திர பிரதேஷ், தெலுங்கானாவில் டுவெண்ட்டி பாயிண்ட் செவன் க்ரோர் வசூல் பண்ணியிருக்கு. கர்நாடகாவில் டென் பாயிண்ட் த்ரீ க்ரோர் வசூல் பண்ணியிருக்கு. கேரளாவில் த்ரீ பாயிண்ட் சிக்ஸ் க்ரோர் வசூல் பண்ணியிருக்கு. ரெஸ்ட் ஆஃப் இந்தியாவில் zero point seven five crore வசூல் பண்ணியிருக்கு. மொத்தமாக டுவெண்ட்டி ஃபோர் டேஸில் one forty five crore Dragon வசூல் பண்ணியிருக்கு. லாஸ்ட்டு செவன் டேஸில் மட்டுமே எயிட் க்ரோர் டிராகன் கலெக்ட் பண்ணியிருக்கு. பெரும்பாலான படங்கள் ரிலீஸ் ஆன டூ வீக்ஸ்க்கு தான் பாக்ஸ் ஆஃபீஸில் ஸ்டடியான பர்ஃபார்மன்ஸாக பண்ணோம். பட் டிராகன் மூன்று வாரங்களாகவே பாக்ஸ் ஆஃபீஸில் சூப்பரான பர்ஃபார்மன்ஸாக பண்ணிக்கிட்டு இருக்கு. இந்த ஒன் ஃபார்ட்டி ஃபைவ் க்ரோர் வசூலை இது வரைக்கும் விஜய், ரஜினி, அஜித், கமல், சிவகார்த்திகேயன், தனுஷ், விக்ரம்னு ஏழு ஹீரோக்கள் தான் தமிழ் சினிமாவில் ரீச் பண்ணியிருக்காங்க. இப்போ எட்டாவது ஹீரோவாக Pradeep Ranganathan வந்திருக்கிறாரு. சிவகார்த்திகேயன், தனுஷ் ரெண்டு பேருமே டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரில் தான் அந்த ஒன் ஃபிஃப்டி க்ரோர் வசூலவே தொட்டாங்க. ஸோ Pradeep Ranganathan இன்னும் புஷ் பண்ணால் சிவகார்த்திகேயன், தனுஷ் இவங்களுக்கு இருக்க மார்க்கெட்டை சீக்கிரமாகவே தமிழகத்தில் கிரியேட் பண்ணிக்க முடியும். தன்னோட முதல் படத்திலேயே ஃபிஃப்டி க்ரோர் ரேஞ்சில் வசூல் பண்ண Pradeep Ranganathan இரண்டாவது படத்தில் ஃபார்ட்டி க்ரோர்லேருந்து ஃபிஃப்டி க்ரோருக்கும் அதிகமாக வசூல் பண்ணார். இப்போ மூன்றாவது படத்தில் இரண்டாம் படத்தில் வசூல் பண்ணதை விடவே ஃபிஃப்டி க்ரோருக்கும் அதிகமாக வசூல் பண்ணியிருக்கிறாரு. ஆக ஒரு ஒரு படத்துக்கும் அசால்ட்டாக ஃபிஃப்டி க்ரோருக்கும் அதிகமாக Pradeep Ranganathan ஜம்ப் ஆகிட்டு இருக்கிறாரு. இதே சம்பவம் எல்ஐகேக்கு நடந்தால் அந்த படம் டூ ஹண்ட்ரட் க்ரோர் வசூலாக ஈஸியாகவே தொட்டுரும். இது நடக்கிறதுக்கான அறிகுறி ஸ்டார் காஸ்டிங் மூலியமாகவே நல்லா தெரியுது. விக்னேஷ் சிவன் மட்டும் கொஞ்சம் சொதப்பாமல் பண்ணிட்டாருன்னா டார்கெட் அச்சீவ்டு. எல்ஐகே எப்போ ரிலீஸ் ஆக போகுதுன்றதை தான் இப்போ பல பேரும் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. நான் சொன்ன இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு ஓகேவா இருந்ததுன்னா ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் CinE Explore சேனலை.